வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சென்னை துறைமுகத்தில் புதியதாக கட்டப்பட்ட பார்க்கிங் பிளாசாவில் கட்டாய கட்டணம் வசூல் செய்வதை கண்டித்து அனைத்து கண்டெய்னர் லாரிகள் உரிமையாளர்கள் கூட்டமைப்பில் உள்ள பனிரெண்டு சங்கத்தினர் வேலை நிறுத்தம். சென்னை துறைமுகத்தில் பதினோரு பார் பனிரெண்டு லட்சம் கண்டெய்னர்கள் கையாளப்பட்டு வந்த நிலையில் போக்குவரத்து நெரிசல் மற்றும் பார்க்கிங் வசதிகள் இல்லாததால் பெரும்பாலான கப்பல்கள் சென்னை துறைமுகத்திலிருந்து எண்ணூர் துறைமுகத்திற்கும் காட்டுப்பள்ளி துறைமுகத்திலும் மாற்றி இயக்கப்பட்டன. இந்த நிலையில் சென்னை துறைமுகத்தில் மாற்றிக்கொண்டு செயல்பட்ட கப்பல்களை மீண்டும் சென்னை துறைமுகத்திற்கு கொண்டு வருவதற்காக சென்னை துறைமுக வளாகத்திற்குள் பார்க்கிங் பிளாசா என்ற பெரிய பார்க்கிங் யார்டு கட்டப்பட்டு கடந்த ஜனவரி மாதம் திறக்கப்பட்டது. பார்க்கிங் யார்டு திறந்த நிலையில் சென்னை துறைமுகத்தில் இயக்கப்படும் கண்டெய்னர் லாரிகளை பார்க்கிங் யார்டிற்குள் செல்ல அனுமதித்து பார்க்கிங் கட்டணமாக ரூபாய் ஐநூற்றி எழுபது கட்டண வேண்டும் என துணை துறைமுக நிர்வாகம் அறிவித்தது. இதற்கு கண்டெய்னர் லாரி உரிமையாளர்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் படிப்படியாக வாடகை குறைக்கப்பட்டு இறுதியாக வாகனம் ஒன்றிற்கு தலா ரூபாய் நூறு தர வேண்டும் கடந்த பதினான்காம் தேதி சென்னை துறைமுகம் அறிவித்தது. பார்க்கிங் யார்ட் திறக்கப்பட்ட நாளிலிருந்து தொடர்ந்து பல முறை பார்க்கிங் கட்டணம் நிர்ணயித்தும் அதன் பின்னர் அதனை ரத்து செய்தும் காலம் கடந்தும் நட நடவடிக்கையில் சென்னை துறைமுக நிர்வாகம் ஈடுபட்டதால் இன்று காலை சென்னை துறைமுகத்தில் மட்டும் லாரிகளை இயக்கி வரும் அனைத்து கண்டெய்னர் லாரி உரிமையாளர்கள் கூட்டமைப்பை சேர்ந்த பதினோரு உரிமையாளர்கள் சங்கம் மற்றும் ஒரு தொழிற்சங்கம் உட்பட்ட பனிரெண்டு சங்கத்தை தேர்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் காலை ஆறு மணி முதல் தங்களுடைய வாகனங்களை இயக்க மாட்டோம் என வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சென்னை துறைமுகத்தில் புதியதாக ஒரு பார்க்கிங் உருவாக்கப்பட்டிருக்குது. அந்த பார்க்கிங்க்கு வந்து ஒரு வண்டிக்கு வந்து ஒரு வாகனத்துக்கு நூறு ரூபாய் கட்டணம், கட்டணமாக கட்டணம் செலுத்த வேண்டும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. இது ஆறு மாதமாக இது நடந்து கொண்டிருக்கு. இதுவரை மூன்று முறை வந்து வர்த்தக அறிவிப்பை கொடுத்தாரு அவரு. திரும்ப நாங்கள் போராட்டத்தை அறிவித்த பிறகு ஒரு நாள் முன்னாடி வந்து அந்த வர்த்தக அறிவிப்பு வந்து ஒத்தி வைக்கப்படுகிறோம், இல்லை தள்ளி வைக்கப்படுகிறது அது மாதிரி சொல்லி சொன்னதுனால நாங்கள் வேலை நிறுத்தத்தை திரும்ப திரும்ப வாபஸ் வாங்கிட்டோம். ஆனால் இப்போ லாஸ்ட்டாக கொடுத்ததுல வந்து இதே மாதிரி பதினாலு அஞ்சுல வந்து கொடுத்தாரு, திரும்ப நீங்கள் பணம் கட்டணும்னு சொன்னார். அப்போ நாங்கள் பணம் கட்ட முடியாது, இப்போ இருக்க எங்கள் சூழ்நிலை டெய்லர் உரிமையாளர் சூழ்நிலை வந்து பதினாறு வருடமாக எங்கள் வா வாடகை வரி ஏறல, அதனால எங்களால் வந்து ஒரு ரூபா கூட கட்ட முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னதுக்கு அவர் எந்த ஒரு ரிப்ளையும் கொடுக்காதனால நாங்கள் இந்த வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்கிறோம். அதாவது இந்த இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலை ஆறு மணி முதல் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி இல்லை இருபத்தி ரெண்டாம் தேதி வரை சென்னை துறைமுகத்துக்கு மட்டும் நாங்கள் வாகனத்தை இயக்க மாட்டோம்.
இருபது இருபது அஞ்சு.
இந்த மூன்று நாட்களுக்குள் இந்த வர்த்தக அறிவிப்பை நிரந்தரமாக திரும்ப பெறாவிடில், இப்போ வந்து சென்னை துறைமுகம் மட்டும் தான் வேலை நிறுத்தத்தை அறிவிச்சிருக்கோம். இதை திரும்ப பெறாவிடில் நிரந்தரமாக மூன்று துறைமுகத்திற்கும் எங்களுடைய வாகனத்தை இயக்க மாட்டோம் என்று இருபத்தி மூணாம் தேதி காலை ஆறு மணிலிருந்து மூணு துறைமுக துறைமுகத்தை இயக்க மாட்டோம் அப்படின்றத இது மூலமாக தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஊடகம் மூலமாக. இதில் என்னன்னா, பார்க்கிங்ன்றது வந்து துறைமுகத்தினுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி, அவங்களோட பொறுப்பு. அது ஒரு வாகன நிறுத்தும் இடம் இல்லாமல் ஒரு துறைமுகத்தை உருவாக்கிட்டு அந்த வாகன நிறுத்தும் இடத்திற்காக வந்து எங்ககிட்ட பணம் கேட்கறதுன்றது நியாயமான விஷயம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அவங்க சொல்றது முழுக்க முழுக்க போய் வெளியில வந்து ஜாம் ஆகுது, அதனால பார்க்கிங் நாங்கள் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி முழுக்க போய், ஏன்னா சிசிடிஎல் நிர்வாகத்தினால, அதாவது இங்க இருக்க கண்டெய்னர் முனை ஒன்று இருக்கு சிசிடிஎல்ட்டு, அந்த முனை வந்து முப்பது வருஷம் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க துறைமுகத்துக்கிட்ட. இருபத்தேழு வருஷம் ஆகி ரெண்டு மூணு வருஷத்துல அவங்க அக்ரிமெண்ட் முடிய போகுது. ஆனா இந்த இருபத்தேழு வருஷமா அவங்க எப்போ இங்க வந்தாங்களோ அப்ப என்ன உபகரணங்கள் கிரேன் இருந்ததோ, என்ன இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு இருந்ததோ, அது எந்த வித மாற்றமே கிடையாது. இன்னும் அதே கட்டமைப்பு தான். திறமை இல்லாத வேலையாட்கள், திறமை இல்லாத கிரேன் ஆப்ரேட்டர், இதனால நிறைய ஆக்சிடென்ட்ஸு, அது இல்லாமல் ஸ்பேஸ் கிடையாது, நிறைய வெசல் மட்டும் வருது, கப்பல் மட்டும் வருது, கண்டெய்னர் வைக்கிறது இடம் கிடையாது. இதனால நாங்கள் ஏற்றுமதிக்கு இறக்குமதிக்கு கண்டெய்னர் வெளியிலேருந்து கஷ்டப்பட்டு நைட்டு ஃபுல்லாக நாங்கள் வந்து கஷ்டப்பட்டு எங்கள் ஓட்டுநர் வந்து ஏற்றிட்டு வர கண்டெய்னர்ஸ் வந்து இங்கே உள்ளே வந்தவுடனே அவங்க வந்து கப்பல் ஒர்க்கை மட்டும் தான் பார்க்குறாங்க. ஏன்னா கப்பல் ஒர்க் வந்து ஒரு ஒரு நாளைக்கு டெமரேஜ் கட்டணும். அதனால கப்பல் ஒர்க்கை மட்டும் துரிதமாக பண்ணி அனுப்பிச்சிட்டு எங்கள் வாகனத்தில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நாற்பத்தெட்டு மணி நேரம் அதை மாதிரி வந்து நிற்க வச்சிடறாங்க. இதனால தான் வெளியில ஜாம் ஆகுது. முதல்ல கட்டமைப்பு இல்லாத ஒரு நிறுவனத்துக்கு கான்ட்ராக்டை கொடுத்தது துறைமுகத்துடைய நிர்வாகத்துடைய தப்பு. அவர் அது அந்த கன்ஜஸ்டடை அந்த நெரிசலை போக்குவரத்துக்காக தான் இந்த பார்க்கிங் அவங்க உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த பார்க்கிங் உருவாக்க நீங்க நிறுத்தும் இடத்துக்கு எங்களுக்கு கொடுத்து நாங்களும் சந்தோஷமா வரவேற்கிறோம். அதுக்கு எங்க கிட்ட பணம் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இதுக்கு முழுக்க முழுக்க தவறு அந்த சிசிடிஎல் நிர்வாகம். அந்த சிசிஎல் எம்என்சி கம்பெனி அவங்கள மல்டிநேஷனல் கம்பெனிகிட்ட பணம் வாங்குறதை விட்டுட்டு எங்க கிட்ட வந்து அந்த பணத்தை வாங்குறது எந்த விதம் நியாயம் கிடையாதுன்னு இந்த வேலை நிறுத்தம் நாங்கள் தொடங்கியிருக்கோங்க.
ஒரு வண்டிக்கு எவ்வளோ பார்க்கிங் கட்டணம் வசூல் பண்றாங்க?
இப்போ நூறு ரூபான்னு சொல்றாங்க. நீங்க சாதாரணமா எடுத்துங்க, எங்களோட ஒரு வண்டி நூறு ரூபாய் ஒரு நாளைக்கு அப்படின்னா முப்பது நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் நான் கட்டணும். மாசத்துக்கு முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய் கட்டணும். ஒரு வண்டி வச்சிருந்தா. பத்து வண்டி வச்சிருந்தா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் நான் கட்டணும். நாங்கள் எதுக்கு கட்டணும்? அது மட்டும் இல்லாம இதுக்கு அடுத்த போட்டி இதே துறைமுக நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அதே அவங்களுடைய இதுல தான் இன்னொரு துறைமுகம் இருக்கு, காமராஜர் துறைமுகம். அவங்க பணம் வாங்குறது கிடையாது. காட்டுப்பள்ளி துறைமுகம் பணம் வாங்குறது கிடையாது. இவங்க மட்டும் பணம் கேட்கறாங்க. அவங்க இத்தனைக்கும் காட்டுப்பள்ளி துறைமுகம் என்னன்னா பாசு கூட அவ்வளோ பணம் கிடையாது. ஒரு முப்பது ரூபா கொடுத்தா பாசு, பார்க்கிங், அது இல்லாமல் டிலே ஆகும்போது டிரைவர்களுக்கு சாப்பாடு, டீ எல்லாமே கொடுக்குறாங்க. பட் இவங்க ஒன்றுமே கொடுக்காம எந்த வசதியும் செய்யாமல் நூறுரூபா கொடுனா இல்லாமல் பாசுக்கு வர நாங்கள் லட்சக்கணக்கில் வருஷத்துக்கு நாங்கள் கட்டுறோம் எங்கள் செயல் உரிமையாளர்கள் எல்லாருமே. இவ்வளோ பணத்தையும் வாங்கிட்டு இவங்க இதெல்லாம் செஞ்சு பாசுக்கு இவ்வளோ பைசா லட்சக்கணக்கில் கோடிகளில் வாங்குறாளுங்க. எங்களுக்கு பார்க்கிங் வசதி இத்தனை வருஷம் செஞ்சு கொடுக்காதே துறைமுகத்தினுடைய தப்பு. ஆனால் அது இப்போ செஞ்சு கொடுத்தது பணம் கேட்கறது மிகப்பெரிய தப்புங்க.
எவ்வளோ வண்டி ஓடாது ஒரு நாளைக்கு?
இன்னைக்கு நாலாயிரத்தி ஐநூறு வண்டி இந்த சென்னை துறைமுகத்துக்கு மட்டும் ஓடாது.
என்ன என்ன பாதிப்புகள் இருக்கும்?
இதனால கண்டிப்பா ஏற்றுமதி பொருள் போகாது, இறக்குமதி பொருள் வருது வந்து அடுத்த கம்பெனிக்கு போகாது, மேனுஃபேக்சரிங் உருவாக தடைபடும். இதனால இன்னும் ரெண்டு மூணு நாள் இது தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பா விலை உயர்வு, பொதுமக்கள் பாதிக்கப்படுவாங்க, எல்லா பொருட்கள் விலையும் உயர்வு இந்த ஏற்கனவே இருக்குது.
அத்தியாவசிய அத்தியாவசிய பொருட்கள் எடுத்து போறதுக்கு அனுமதி இருக்கா?
தொழிற்சாலை தொழிற்சாலை
அத்தியாவசிய பொருட்களுக்கு மட்டும் நாங்கள் வந்து அலோவ் பண்றோம். அத்தியாவசியம் இல்லாத, அதாவது எல்லா விஷயம் மிக மிக அத்தியாவசியமான கவர்மெண்ட்டுக்கு உள்ள தொழிற்சாலை மூலப்பொருள் உள்ள விஷயத்துக்கு நாங்கள் அலோவ் பண்றோம்.
மருந்து மா மருந்து என்னென்ன என்ன என்னென்ன மூலப்பொருட்கள் அனுமதிக்கிறீங்க?
ஆ
என்னென்ன மூலப்பொருட்கள் அனுமதிக்கிறீங்க? மருந்து
மூலப்பொருள் மருந்துகள் மெயினாக, மருந்து தான் மெயினாக அது இது பண்ணுறோம். சில டைம் வந்து இராணுவ தளவாடங்கள் வர்றது வெளியில் நிற்க வைக்க முடியல, அதனால அதுக்கு அலோவ் பண்ணுறோம்.
ஃபேக்டரி ஃபேக்டரி ஸ்டஃபிங் ஃபேக்டரிக்கு தேவையான உபகரணம்.
அது மட்டும் இல்லாமல் இந்த பார்க்கிங் கட்டணங்கள் த தரமாட்டேன்னு சொன்னதுனால ஒரு செயற்கையாக ஒரு பிரச்சனையை உருவாக்கி ஒரு ஒரு வாகனத்துக்கும் கடந்த முறை ஒரு மூன்று மாதம் உண்டு ஒரு ஒரே நாளில் வந்து எட்டுநூறு வண்டிகளுக்கு வந்து ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு வண்டிகளுக்கு வந்து ஒரு ஆயிரத்தி இரநூறுபா ஒரு ஒரு வண்டிக்கும் பிளாக் லிஸ்ட்னு சொல்லி போட்டு அபராத தொகையாக வசூலிச்சுட்டாங்க.
ஆயிரத்தி நூறு வருது, ஆயிரத்தி நூறு வருது.
அதை கண்டிச்சோம். அப்போ நாங்கள் போராட்டத்துக்கு அறிவிச்சோம். அதுக்கப்புறம் திரும்ப இனிமேல் பண்ண மாட்டேன்றாங்க. இப்போ என்னன்னா அவர் இப்போ என்ன சூழ்ச்சி சூழ்ச்சியை கையாளுறாங்கன்னா துறைமுக நிர்வாகம், நாங்கள் ஸ்ட்ரைக்கு இருபதாம் தேதி ஸ்ட்ரைக்குனா பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணுறாங்க. இவங்களுக்குள்ளேயே கலைஞ்சிடுவாங்களா, இவங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லாமல் கலைஞ்சிடுவாங்களா? அப்போ நம்ம அப்படியே வெயிட் பண்ணிட்டு இல்லை கலையிலன்னொன்னே ஈவினிங்காக ஒரு ஆறு மணிக்கு மேலே ஒரு வர்த்தக நோட்டீஸ் திரும்ப ஒன்று அனுப்புறாரு அவர், ஒரு சர்க்குலர் மாதிரி. இது மாதிரி முதல்ல என்ன பண்ணால் நாங்கள் வந்து போஸ்ட்பான் பண்ணுறோம், தள்ளி வைக்கப்பட்டது அப்படின்னு சொன்னார். இந்த இதுவை அது என்ன எத்தனை எத்தனை நாள் என்னைக்கே எதுவும் போடல. இப்போ நேற்றுக்கு என்ன டெஃபர்டுன்னு சொல்லி போட்டுட்டு ஒத்தி வைக்கப்பட்டதுன்னு சொல்லி போடுறாரு. நாங்கள் போராட்டத்துக்கு எல்லாமே தயாராகி டே நைட்டாக உழைச்சி நாங்கள் பிட் நோட்டீஸ் கொடுத்து ப பரப்புரை பண்ணி எல்லாம் பண்ணிட்டு வரும்போது கரெக்டாக இல்லை நாளைக்கு காலையில் ஆறு மணிக்குன்னா இன்னைக்கு ஈவினிங் ஏழு மணிக்கு அவர் வர்த்தக அறிவிப்பை வந்து நான் தள்ளி வைக்கப்பட்டது ஒத்தி வைக்கப்பட்டதுன்னு சொல்றாரு. அப்போ எங்களுடைய அதாவது அந்த ஒரு மன உறுதியை வந்து குலைக்கிறதுக்கு பார்க்குறாரு அவர். இப்போ ரெண்டு வாட்டி இந்த மாதிரி பண்ணிட்டோம் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லிட்டாங்க, திரும்பி வாபஸ் வாங்கிட்டாங்க. அப்போ அடுத்த வாட்டி ஓனர்கள் வந்து வேலை நிறுத்தத்துக்கு யாரும் வந்து உதவி செய்ய மாட்டாங்க, இவங்களுக்கு ஒரு ஆதரவு தர மாட்டாங்கன்ற ஒரு மனப்போக்கில் தான் அவர் இந்த மாதிரியான வேலையை பண்றாரு.
இதனால் எவ்வளவு இழப்பீடு ஏற்படும் நினைக்கிறீங்க?
கோடி கணக்கில் ஏற்படுங்க, ஒரு நாளைக்கே வந்து கோடி கணக்கில் ஏற்படும். இது தொடர்ந்துச்சுன்னா இது மிகப்பெரிய எத்தனை ஆயிரம் கோடி இழப்பு ஏற்படும் தெரியாது.
நிர்வாகிட்ட யார்கிட்ட பேசுனீங்க நீங்க? உங்ககிட்ட யாரு பேசி அது முடிவு பண்ண?
நிர்வாகத்தில் அதாவது திரு கிருபானந்த சாமி டிராபிக் மேனேஜர் அவர் சாரு, அப்புறம் டெபுட்டி சேர்மன் முன்னிலையில ரெண்டு மீட்டிங் நடந்தது. ரெண்டு மீட்டிங்கும் உடன்பாடு எட்டலை. அனைத்து சங்கங்களும் அனைத்து உரிமையாளர்களும் வந்து ஒருமித்த கருத்தோடு இருந்தோம். நாங்கள் ஒரு ரூபாய் கூட பார்க்கிங் கட்டணம் தரமாட்டோம் அப்படின்னு. இது எதுக்காக இந்த பார்க்கிங் கட்டணம் தரமாட்டோம்னா, இன்னைக்கு இவர் நூறு ரூபாய் வாங்குறாரு, அந்த போர்ட்ல காசு வாங்கல. இன்னைக்கு இவர் நூறு ரூபாய் வாங்கினா இரநூறுபா கேட்பான் நாளைக்கு. இதே மாதிரி கொடுத்துட்டு போனா டோல் பிளாசால கட்டுற மாதிரி நாங்கள் கட்டிட்டு போனோம். என்ன டோல்ல வந்து அப்ப ஆயிரத்தி எட்டு காசு நாங்கள் இழக்கிறோம். இவங்க இந்த துறைமுக நிர்வாகம் டோல் பிளாசா மாதிரி வாங்கி எங்களுக்கு கலெக்ஷன் பண்ணுது. இப்போ
சரி,
இப்போ இந்த போராட்டத்துக்கு அப்புறம் வைக்காத பட்சத்துல அடுத்த கட்ட போராட்டம் என்ன மாதிரியான போராட்டம்?
அதுதான் இப்ப முதல் இது வந்து இருபதுல இருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த மூன்று நா மூன்று நாட்கள் சென்னை துறைமுகத்துக்கு மட்டும். ஏன்னா மற்ற துறைமுகம் இதுல சம்பந்தப்படாதனால நாங்க சென்னை துறைமுகத்துக்கு மட்டும் வாகனத்தை இயக்க மாட்டோம்னு சொல்லியிருக்கோம். இருபத்தி ரெண்டாம் தேதி காலை ஆறு மணிக்குள்ள நிரந்தரமாக இந்த வர்த்தக அறிவிப்பை திரும்ப பெறவில்லை என்றால் இருபத்தி மூணாம் தேதி காலை ஆறு மணிலிருந்து சென்னையில் உள்ள மூன்று துறைமுக சென்னை திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள மூன்று துறைமுகத்தையும் எங்கள் வாகனத்தில் இயக்க மாட்டோம்.
ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆர்டிஐ வச்சு தான் உங்களுக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அதை எப்படி உங்களுக்கு சுமூக உடன்பாடு ஏற்படுத்தி நீங்க போயிடுறீங்க.
அதாவது ஆர்டிஓ வந்து லாஸ்டா வாடகை உயர்வுக்கு வந்து பேச்சுவார்த்தை பண்ணாரு. இது வந்து துறைமுக தேர்தலில் அது வந்து சிஎஃப்எஸ் கண்டெய்னர் பிரைஸ் ஸ்டேஷன்ல எதிர்த்து நாங்கள் போராட்டம் பண்ணது. அந்த வாடகை உயர்வு கூட துறைமுக நிர்வாகத்துக்கு முன்னில் தான் நடந்தது. ஆர்டிஓ எல்லாமே ப்ரொசீடிங்ஸ் எல்லாமே கொடுத்துட்டாரு. ஒரு ஆணை பிறப்பித்தாரு, இவங்களுக்கு வந்து இத்தனை வருஷமா நீங்க வாடகை ஏற்றாரு தப்பு தான், அதனால இவங்களுக்கு வந்து வாடகை ஏற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ப்ரொசீடிங்ஸ் கொடுத்தாரு. ஆனா ஆர்டிஓ இதுவே மதிக்காம சிஎஃப்எஸ் நிர்வாகம் வந்து கோர்ட்ல கேஸ் போட்டாங்க. நாங்களும் திரும்பி கேஸ் போட்டிருந்தோம். வழக்கு கோர்ட்ல நிலுவையில் இருக்குது. ஆர் உடனே ஆர்டிஓ என்ன பண்ணிட்டாருன்னா, ஜட்ஜி கேட்டாங்க, நீதிபதி கேட்டாங்க, நீங்க எப்படி இதில் வந்தீங்க பஞ்சாயத்து பண்றதுக்கு அப்படின்னு கேட்கும்போது உங்க ஜூரிஸ்டிக்ஷன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அடுத்துக்கு மறுநாளே வந்து நான் கொடுத்த ஆணையை நான் திரும்ப பெறுகிறேன்னு ஆர்டிஓ போயிட்டாரு. அப்ப இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமா ஒவ்வொரு வருஷமா பதினாறு வருஷமா ஒரு ரூபா கூட வாடகை ஏறாத பட்சத்துல இப்ப எங்ககிட்ட இதுக்கு காசு கொடு அதுக்கு காசு கொடுன்னு சொல்லி எங்ககிட்ட வாங்கினா என்ன அர்த்தம்? எங்ககிட்ட எப்படி பைசா இருக்குது? நாங்களும் எல்லாருமே வந்து இந்த ட்ரெய்லர் வண்டி தான் பெருசு, உள்ள ஒண்ணுமே கிடையாது, உள்ள போல் எம்டி. எல்லாருமே வண்டி பெருசா இருக்கு, வா பெரிய ஓனர்ஸ் நினைக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு வாடகை ஒரு பதினாறு வருஷமா ஏறாம உங்களுக்கு தெரியும் டீசல் காசு என்ன ஆகுது, ஸ்பேர் பார்ட்ஸ் என்ன ஆகுது, டயர் விலை என்ன ஆகுது, இன்சூரன்ஸ் என்ன ஆகுது. பன்னெண்டாயிரம் ரூபா கட்டண இன்சூரன்ஸ் நாற்பத்தெட்டாயிரம் ரூபா கட்டணும் சார் இன்னைக்கு இன்சூரன்ஸ். இவ்வளோ பணத்தையும் கட்டிட்டு ஏதோ ஒரு வாழ்க்கையை நடத்தின்னு போறோம். பெரிய ஒரு வளமா இல்லைனாலும் சரி, ஒரு குடும்பத்தை ஒரு குழந்தைகளை படிக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கு. அதையும் கெடுக்கிறது இது மாதிரி ஒரு வருஷம் நூறு இரநூறு கொடுத்தா நாங்கள் எப்படிங்க பொழப்பு நடத்த முடியும்?
எத்தனை சங்கங்கள் சார் இதுல?
பதினோரு உரிமையாளர் சங்கங்கள், ஒரு தொழிற்சங்கம், ஓட்டு நல சங்கம் இணைந்து பன்னெண்டு சங்கங்கள் இணைந்து இந்த வேலை நிறுத்தத்தை நாங்கள் ஈடுபட்டிருக்கோம்.
துறைமுகம் பேரதிபர் மூலமா இதை தெரிவித்துக்கிறோம்.
இது துறைமுக துணை பேரதிபர் தான் வந்தாரு. அப்புறம் துறைமுக டிராபிக் மேலாளர், போக்குவரத்து மேலாளர் வந்தாரு. இது வரைக்கும் வந்து துறைமுக மேலாளர் கலந்துக்கலங்க.
யார் யாருல என்ன மாதிரிலாம் செஞ்சிருக்காங்களா வசதி ஏதாவது அந்த மாதிரி இருக்கா?
யார்ல வந்து செஞ்சிருக்கிறாங்க, குடி தண்ணீர் வசதி, கழிப்பிட வசதி செஞ்சிருக்காங்க. பெருசாலாம் இல்லை, ரெண்டு தான் இருக்கு, வேற ஒன்றும் கிடையாது.
உணவு உணவுலாம் ஏற்பாடு பண்ணணும்.
உணவுலாம் காசு கொடுத்து தான் போனோம். உணவு வந்து நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு நாலு நாள் முடிய பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் இது அவுட் சோர்சிங் பண்றாங்க. இந்த ஆட்கள் வந்து துறைமுகத்தால் நிர்வாகம் இது பண்ண நியமித்த ஆட்கள் கிடையாது, டெர்மினல் நியமித்த ஆட்கள் வெளியில இருந்து அவுட் சோர்சிங் பண்றாங்க. அவுட் சோர்சிங் பண்ற ஆளுங்களை வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ இப்போ இருக்காங்க, ஒரு பத்து இருபது பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து நீங்க இப்போ செக் பண்ணீங்கன்னா குற்ற பின்னணி உள்ள ஆளுங்களா இருக்காங்க. இதனால வந்து எந்த அளவுக்கு சேஃப்டி இருக்கும், எந்த அளவுக்கு ஓட்டுநருக்கு பாதுகாப்பு இருக்குன்னு எங்களுக்கு தெரியல.
துறைமுகத்துக்கு ஆதரவாக ஏதாவது
அது அதாவது இது வரைக்கும் எதுவும் கிடையாது. ஏதாவது இருந்தாலும் இந்த விஷயத்துல என்னன்னா அத்தனை உரிமையாளர்களுமே பணம் கொடுக்க ரெடியா இல்லைங்க. சங்கங்கள் அது இதுன்னு இருந்தாலும் எந்த பிரிவினர் இருந்தாலும் எந்த பிரிவு இருந்தாலும் உரிமையாளர்கள் எல்லாம் ஒற்றுமையா இருக்காங்க. ஒருத்தர் கூட பணம் கொடுக்க ரெடியா இல்லைங்க.
ஓகே.
ஓகே, நன்றி.
பார்க்கிங் பிளாசா என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி,
ஒரு நிமிஷம்.
சென்னை துறைமுகம் பார்க்கிங் பிளாசா என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அதற்கு வந்து கட்டணம் வசூலிப்பார்கள், கட்டணம் வசூலி வசூலிக்கிறார்கள். அதாவது எங்களுடைய வண்டிகளை வந்து லோடு ஏற்றி வரும்போது எல்லா டாக்குமெண்ட்டும் நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு வரோம். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து நேராக தான் அனுப்பணும். அப்படி இருக்கும்போது அதை வந்து இடைமறித்து சிசி டேலுக்காக பார்க்கிங் பண்ணி அந்த வண்டியில் ஏற்கனவே வந்து இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது ஒரு வண்டி இறக்கிறதுக்கு. இப்போ இவங்க வந்து மறுபடியும் வந்து அந்த அந்த வண்டிகளை வந்து எல்லாம் சிறை பிடிச்சி வைக்கிற மாதிரி வச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் கூட ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால இந்த பார்க்கிங் வந்து கட்டணம் வந்து வாபஸ் வரும் வரை நாங்கள் எங்கள் வண்டிகளை இயக்க மாட்டோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதுல எத்தனை சங்கங்களும் உடஞ்சி ஒருங்கிணைந்திருக்கீங்க?
பதினோரு சங்கங்கள் இருக்குங்க.
என்னென்ன சங்கங்கள் வந்து
ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கம், மற்ற எல்லா சங்கங்களும் இருக்குங்க.
துறைமுக அதிகாரிகிட்ட நீங்க பேச்சுவார்த்தை ஈடுபட்டிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம்.
ஆ பேசியிருக்கோம். மூணு முறை நாங்கள் பேசியிருக்கிறோம். மூணு முறை பேசியிருக்கோம். அவங்க வந்து ஐநூற்றி எழுபது ரூபா முதல்ல வச்சுருந்தாங்க. அதுக்கு அப்படியே படிப்படியாக படிப்படியாக குறைச்சி லாஸ்ட் வந்து நூறுரூவான்ற ஒரு போர்வையில கொண்டு வந்து இன்னைக்கு நூறுரூவான்றது மாதிரி ஒரு என்ட்ரன்ஸ் ஃபீஸ் மாதிரி உருவாக்கி அதை பார்க்கிங் வந்து படிப்படியாக வந்து ஏற்றணுன்ற முயற்சியில் தான் அவங்க இருக்கிறாங்க தவிர மற்றபடி வந்து வேறு எதுவும் அவங்க அவங்களுடைய நோக்கம் இல்லை.
இந்த பார்க்கிங் உள்ள போற தேவை இருக்கா சார்? வண்டிக்கு இப்போ பேப்பரோட டாக்குமெண்டோட வண்டி போகுது, பார்க்கிங்ல போக வேண்டிய கம்பல்சன் இருக்கா? இல்ல நம்ம இஷ்டம் போக வேண்டியதானா?
இல்லை இல்லை இல்லை, அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. எல்லா டாக்குமெண்ட்டும் இருக்கு. கப்பலில் வந்து அலாட்மெண்ட் இருக்கு, அந்த பேப்பர் இருக்கு, எம்டி ஏற்றுறோம், லோடு ஏற்றுறோம், எல்லாமே நாங்கள் உள்ள போகும்போது நேராக தான் போகணும். அவங்க அதை வந்து இடைமறிச்சு இது வந்து ஒரு மாமூல் படி எங்களுக்கு வந்து எங்களுடைய பணத்தை வந்து வசூல் பண்றாங்க. இதை நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம்.
போராட்டம் நிறைவேறலைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை எப்படி இருக்கும்?
அடுத்த கட்டம் எல்லா சங்கங்களை கூப்பிட்டு நாங்கள் வந்து நல்ல ஒரு போராட்டம் ஒன்று வந்து பலப்படுத்துவதாக இருக்கிறோம்.
ஓகே, உங்க பேர் என்ன?
என் பேர் வந்து மூர்த்தி, ட்ரெய்லர் உரிமையாளர் சங்கத்தோட செயலாளர்.
பார்க்கிங் வந்து நாங்கள் தான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து ஹார்பரில் கேட்டோம் கேட்டிருந்தோம். பார்க்கிங் ஃபெசிலிட்டி எங்களுக்கு வேணும், டிரைவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க வேணும், வரவேற்கக்கூடியது தான். ஆனால் ஆனால் வந்து அதுக்காக வந்து கலெக்ஷன் பண்ணுறது வந்து எங்ககிட்ட வந்து கலெக்ஷன் பண்ணுறது வந்து நாங்கள் வந்து அதில் வந்து உடன்பாடு கிடையாது. அதில் வந்து முற்றிலுமாக வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு வந்து அதில் உடன்பாடு இல்லை. இவங்களும் வந்து பார்க்கிங் ஃபெசிலிட்டி வந்து வெறும் டிரான்ஸ்போர்ட்டு நலன் மட்டும் கிடையாது. முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வந்து இது போர்ட்டஸோட நலன் தான் இது. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டஸில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மதர் வெசல் சொல்லுவாங்க, பெரிய பெரிய கம்பெனி, அதாவது ரெண்டாயிரம் டியூஸ் மூவாயிரம் டியூஸ் ஏற்றின்னு வர வெசல்லாம் இருக்குது. எக்ஸாம்பிள் வந்து எம்எஸ்சி, ஹுண்டாய், வேனை, மஸ்க்கு, இந்த மாதிரி பல பெரிய பெரிய கம்பெனிலாம் என்ன பண்ணிட்டாங்க, இங்கே கன்ஜஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு வேற எண்ணூர் போர்ட்டுக்கும் காட்டுப்பள்ளி போர்ட்டுக்கோ போயிட்டாங்க. ஸோ அந்த அந்த கப்பல்லாம் திரும்ப கொண்டு வரணும் கொண்டு வரணும் டிராஃபிக் இருக்கக்கூடாதுன்றதுக்காக கொண்டு வரணுன்றதுக்காக தான் வந்து முழுக்க முழுக்க அவங்களோட லாப நோக்கத்துல தான் வந்து இந்த பார்க்கிங் ஃபெசிலிட்டியை கொண்டு வந்தாங்க. இதுதான் வந்து அதனுடைய சாராம்சாரம், உண்மை இதுதான் அவங்களோட லாப நோக்கம். இது வந்து எங்களுக்கும் ஓகே வரவேற்கக்கூடியது. அங்க போன பிசினஸ் திரும்ப வந்து சென்னை போர்ட்டுக்கு வந்தா எங்களுக்கும் வந்து அதை வரவேற்கக்கூடியதுதான். நாங்க வந்து சரி ஓகே பார்க்கிங் நல்ல விஷயம்னு சொல்லிட்டு நாங்க வந்து அமைதியா இருந்தோம். இப்போ வந்து எங்ககிட்ட வந்து இதை வந்து நாங்க ஐம்பது கோடி செலவு பண்ணிட்டோம், அறுபது கோடி செலவு பண்ணிட்டோம், நாங்க உங்ககிட்ட வந்து கலெக்ஷன் பண்ணுவோன்றது வந்து எந்த ஒரு வகையிலும் வந்து அது நியாயமானது கிடையாது. பல நூறு கோடி வந்து வருமானம் ஈட்டுற ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு இருபத்தஞ்சு லட்சம் இருபது லட்சம் மெயின்டெனன்ஸுக்கு என்ன இருக்கு? இது வந்து பிரைவேட் கம்பெனியா? இது ஒரு பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட் நிர்வாகம். இது இதுல வந்து பலாயிரம் கோடி வந்து வருஷத்துல வருமானம் வருது. இருபத்தி இருபதாயிரம் இருபது லட்சம் ரூபாய் வந்து எங்களுக்கு செலவாகுது. உங்ககிட்ட தான் வாங்குவோன்றது வந்து எந்த வகையிலையும் நியாயமானது இல்லைன்றதுனாலதான் நாங்கள் இந்த வந்து தொடர்ச்சியா வேலை நிறுத்தத்துக்கு நாங்கள் ஈடுபடலாம். ஒவ்வொரு முறையும் வந்து நாங்கள் வந்து வேலை நிறுத்தம் ஈடுபடும் பொழுது இல்லை இல்லை தள்ளி வைக்கிறோம், ஒரு அதுக்கு பிறகு இதை பற்றி பேசலாம், திரும்ப வந்து ஒரு டேட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது, இந்த தேதியிலேருந்து நாங்கள் வந்து பைசா கலெக்ஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. திரும்ப நாங்கள் என்ன பண்ணுறோம், ஒரு வேலை நிறுத்தம் அறிவிக்கிறோம். அறிவிக்கும் போது திரும்ப இதே மாதிரி இதை வந்து தொடை இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுன்றதுக்காக நாங்கள் இன்னிலேருந்து அந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுறோம்.
இந்த கட்டணத்தை வந்து எக்ஸ்போர்ட் பண்றவங்ககிட்ட வசூல் பண்ணா
இல்லை, இது எக்ஸ்போர்ட் பண்றவங்க இம்போர்ட் பண்றவங்க எது வேணா இருக்கட்டும், இது முழுக்க முழுக்க வந்து ஒரு டெவலப்மெண்ட், ஒரு வளர்ச்சிக்காக.
அது அது சொல்லிட்டோம்.
ஏற்கனவே அங்கங்க வந்து பிசினஸ் ஸ்ப்ரெட் ஆகி இருக்குது, திரும்ப சென்னை போர்ட்டுக்கு கொண்டு வர்றது தான் இதனுடைய சார அம்சம் அம்சம். இதை போயிட்டு நீங்க திரும்ப திரும்ப இதுல வந்து நாங்க ஆதாயம் தேடுவோன்றது வந்து எந்த ஒரு வகையிலும் நியாயம் இல்லை. இது ஒரு போர்ட் டெவலப்மெண்ட். திரும்ப வந்து எல்லா மதர் வெசலும் இங்க வரும், வந்ததுன்னா சென்னை போர்ட்டுக்கும் இன்னும் பல ஆயிரம் கோடி வருமானம் ஈட்டலாமே தவிர அதனால வந்து எந்த ஒரு பின்னாடிவோ இல்லை இழப்போ கிடையாது. அவங்க வந்து மாசம் ஒரு இருபது லட்ச ரூபாய் செலவு பண்ணனால எந்த ஒரு இழப்பும் கிடையாது. ஓகே, நன்றி, வணக்கம்.
உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன?
Sureshkumar, Chennai trailer owner association president.
Okay, முடிச்சுக்கலாம்.
ரெண்டு வார்த்தை பேசுறீங்களா?